கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் கர்த்தர் கொண்டு பண்ணின நாள். இந்த நாளிலே நாம் மகிழ்ந்து களி கூறுவோம், கர்த்தருக்குள் சந்தோஷப்பட்டு காணப்படுவோம். இந்த நாளில் கூட ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 55வது அதிகாரத்தில் 12, 13 வசனங்களை நான் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். முதலாவதாக 12வது வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது? நீங்கள் எப்படி கொண்டு போகப்படுவீர்கள்? நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். இந்த வருடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாய் கொண்டு அழைத்து செல்லப்படுவீர்கள். அதோடு கூட நீங்கள் சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்களெல்லாம் கைகொட்டி நடனமாடக்கூடியதான ஒரு காரியமாய் இருக்கும். நீங்கள் நடந்து செல்லுகிற வேளையில் ஒரு கம்பீரிப்பு, நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரவாரங்களெல்லாம் பார்க்கின்ற வேளையில் நமக்கு முன்பாக மலைகளெல்லாம் அப்படியாக நடனமாடுகிற நிலையாய் காணப்படும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு கூட என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உங்களுக்கு முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சமும் முளைக்கும், காஞ்சரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருடைய கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாக இருக்கும். உங்களுக்கு வறட்சிக்கு பதிலாக ஒரு செழிப்பு கிடைக்கும். காஞ்சரி என்பது ஒரு கரடு முரடான முள்செடி, அதற்கு பதிலாக தேவதாரு விருட்சம் வளரும். அதோடு கூட முட்செடிகளுக்கு பதிலாக நல்ல ஒரு ஆசீர்வாதமான தேவதாரு மரங்கள் உங்களுக்கு நமக்கு எழும்பக்கூடியதாக இருக்கும். இது கர்த்தருடைய கீர்த்தியாய் காணப்படுகிறது. அது உங்களுக்கும் எனக்கும் இந்த வருடத்தில் அது ஒரு ஆசீர்வாதமான காரியமாய் காணப்படும். ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. சமாதானத்தின் தேவன் எங்களோடு கூட வாங்க. ஆண்டவரே, எல்லா சந்தோஷத்தையும் கம்பீரத்தையும் மகிழ்ச்சியும் எங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே, எங்களுக்கு ஆண்டவரே முச்செடிகளுக்கு பதிலாக நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டவரே வளர்ச்சியை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையட்டும்.